ஓம் நமோ லக்ஷ்மி நரசிம்ஹாய நாராயணாய கோவிந்தாய நமோ நமோ நமோஸ்துதே. பக்த கொடிகளே, இப்பொழுது மகரிஷி வால்மீகி அவர்கள் மூலமாக நமக்கு கிடைத்த அரிய பொக்கிஷமான இராமாயணத்திலிருந்து அதனுடைய வரலாற்று சிறப்புகளை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது பகவான் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தியாகப்பட்டவர் ஸ்ரீ ராமனாக அவதாரம் மேற்கொண்ட பிறகு அந்த பாலகன் காண்டத்திலே நாம் கடைசியாக பகவான் விஸ்வாமித்தர் மகரிஷி விஸ்வாமித்தருடைய இன்னல்களை சங்கடங்களை எல்லாம் போக்கி அந்த அரக்கைகளை எல்லாம் வதம் செய்துவிட்டு விஸ்வாமித்திரர் பகவானை அழைத்து கொண்டு லட்சுமணனையும் ராமனையும் அழைத்து கொண்டு அந்த கங்கை நதி பக்கத்து ஓரமாக அப்படியே நடந்து வந்து கொண்டிருக்கின்றார் என்பதோடு நாம் ஏற்கனவே முடித்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இப்பொழுது பல நாட்களாக இரவு பகலும் பாராமல் விஸ்வாமித்திர மகரிஷி அவர்கள் பகவானை ராமனை அழைத்து கொண்டு அப்படியே அந்த கங்கை நதி ஓரமாக வந்து கொண்டிருக்கின்றார். மிக அற்புதமாக கங்கை நதி ஆகப்பட்டது சலசல சலசல என்று ஓடிக்கொண்டிருக்கின்றது. அந்த நேரத்தில் இரவு பொழுது விடிந்து விட்டது. விஸ்வாமித்திரர், பாலகனே ராமா, இன்று இரவு பொழுதை நாம் இந்த கங்கை ஓரத்திலே தங்கியிருந்து பிறகு சூரிய உதயத்து பிறகு நாம் மீண்டும் நம் பயணத்தை தொடருவோம். அடுத்து வரப்போவது மிதுலை நகரத்தை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். சீதா பிராட்டியாரை காண்பதற்காக ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி இப்பொழுது மகரிஷி விஸ்வாமித்திரர் அவர்கள் அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் மகரிஷி விஸ்வாமித்திரர் இப்பொழுது அழைத்து சென்று கொண்டிருக்கின்றார். இரவு பொழுது விடிந்தது. அங்கே தங்குவதற்கான ஏற்பாடுகளாக செய்துவிட்டு அங்கே தங்குகின்றார்கள். அப்பொழுது ராமச்சந்திரமூர்த்தி மகரிஷி அவர்களை வணங்கி, ஐயா, இந்த அற்புதமான புனித நீரான கங்கையாகப்பட்டவர் இந்த புனித நீரிலே நீராடினால் அனைத்து பாவங்களையும் போக்க வல்லது என்பது அறிந்ததே. இந்த கங்கையுடைய சரித்திரமும் இதனுடைய வரலாற்றையும் தாங்கள் எங்களுக்கு எடுத்து உரைக்க வேண்டும், நாங்கள் இதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மகரிஷி விஸ்வாமித்திரரிடத்திலே கோரிக்கை வைக்கின்றார் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. கேட்பவன் ராமன் அல்லவா? ஆதலால் விஸ்வாமித்திர மகரிஷி அவர்கள், ராமா, நீ நிச்சயமாக கங்கையை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும், அதன் சிறப்பு பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும். பகவான் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி ஆகப்பட்டவர் மகாவிஷ்ணு ஆகப்பட்டவருடைய பாதத்திலிருந்து பிறந்தவள் இந்த கங்கை ஆகப்பட்டவள். அப்படிப்பட்ட கங்கை ஆகப்பட்டவள் ஒரு சமயம் மேருமலைக்கு மேனா என்கின்ற ஒரு மகள் இருந்தார். அந்த அற்புதமான மேருமலையின் அரசனுக்கு மேனா என்கின்ற ஒரு பெண் இருந்தால், அந்த பெண்ணாகப்பட்டவளை அதாவது மனுக்கள் போல எப்படி இந்த அகிலத்திற்கு மானிடர்களை மனுக்கள் மூலமாக பகவான் எப்படி தன்னுடைய அதாவது அவர்கள் மூலமாக சிருஷ்டிகளை மேற்கொண்டாரோ அதுபோல ஒரு மனுவாகப்பட்டவனாக அவனுக்கு இந்த மேனாவை திருமணம் செய்து வைக்கின்றார். இருவருக்கும் கால போக்கிலே இருவருக்கும் இரண்டு பெண் பிள்ளைகள் பிறக்கின்றன. அந்த இரண்டு பெண் பிள்ளைகளிலே மூத்தவளாக பிறந்தவள் இந்த கங்கையாகப்பட்டவள். இரண்டாவதாக பிறந்தவள் அவளுடைய நாமமாகப்பட்டது உமாதேவி என்பது நாமம். பிறகு அந்த மூத்தவளாக பிறந்த கங்கையை தேவர்கள் அனைவரும் வந்து அந்த மனுவை கோரிக்கை வைத்து, ஐயா, கங்கையாகப்பட்டவள் மிக சிறப்பு வாய்ந்தவள், இவள் எங்களுக்கு தேவர்களாக எங்களுக்கு தேவைப்படுகின்றாள். இவர் மூலமாக நாங்கள் பல பல அற்புதங்களை புரிய வேண்டும். ஆதலால் இந்த கங்கையை எங்களுக்கு தானமாக அளித்து விட வேண்டும் என்று கோரிக்கை வைக்க, அவரும் அவருடைய பத்தினியான மேனாவும் சம்மதித்து அந்த கங்கையாகப்பட்டவளை தேவர்களுக்கு தானமாக அர்ப்பணித்து விட்டார். இரண்டாவதாக பிறந்தவள் உமாதேவி, உமா என்கின்ற நாமம் கொண்டவள். இவளை ஒரு அற்புதமானவனுக்கு நாம் திருமணம் செய்து வைக்க வேண்டும். யார் என்றால், இந்த உமாதேவிக்கு நிகரானவன் யார் என்றால், எல்லாம் அல்ல உலகத்தை காத்து ரசித்து அதை காத்து கொண்டிருக்கும், படியளந்து கொண்டிருக்கும் எல்லாம் அல்ல ஈசனே. ஆதலால் அந்த பரமேஸ்வரனுக்கு தான் உமாதேவியை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து, பிறகு ஒரு நேரம் வந்தது, காலம் கழிந்தது. உமாதேவிக்கும் ஈசனுக்கும் திருமணம் மிக அற்புதமாக நடந்தது. இந்த நேரத்திலே ஒரு நாள் பகவான் ஈசனாகப்பட்டவர் தேவாதி தேவர்களுக்கு ஒரு வாக்கினை அளித்திருந்தார். என்னவென்றால், இந்திரலோகத்திற்கு இந்திரனுக்கு அந்த இந்திரலோகத்திற்கு அந்த படைகளுக்கு தளபதியாக ஒரு அற்புதமான வீரனை என் மூலமாக தங்களுக்கு அளிக்கின்றேன் என்ற வாக்கினை ஏற்கனவே தேவாதி தேவர்களுக்கும் இந்திரனுக்கும் வாக்களித்திருந்தார். அந்த வாக்கினை உண்மையாக்குவதற்காக ஈசன் உமாதேவியின் திருமணத்திற்கு பிறகு இருவரும் ஒன்று சேருகின்றனர். எப்படி என்றால், அந்த இருவரும் ஒன்று சேர்ந்த அந்த காம மோகத்திலே மூழ்கி கொண்டிருந்தார்கள். காலங்கள் எத்தனை காலங்கள் என்றால், தேவ வருடத்திலே 100 வருடம். தேவ வருடத்திலே 100 வருடம் என்றால் தேவர்களுக்கு ஒரு வருடமானது ஒரு நாள். 100 வருடம் என்பதுதான் ஒரு வருட கணக்கு என்றால் எத்தனை ஆயிர வருட காலமாக ஈசனும் உமாதேவியும் அந்த மோகத்திலே காமத்திலே மூழ்கி கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது இந்த காலகட்டத்திலே ஈசனுடைய வீரியமானது வெளிப்பட்டால் நிச்சயமாக அகிலம் தாங்காது, அகிலம் முழுக்க அழிந்தே விடும் என்பது நிச்சயம். இதை அறிந்து கொண்ட தேவாதி தேவர்கள் அனைவரும் நேராக ஈசனிடம் கோரிக்கை வைத்தனர். பகவானே, ஈஸ்வரா, பரமேஸ்வரா, நமச்சிவாயா, தயவு கூர்ந்து தாங்கள் இந்த காம மோகத்திலிருந்து விடுபட வேண்டும், எங்களை இந்த அகிலத்தை காக்க வேண்டும். தங்களுடைய வீரியமானது வெளிப்பட்டு விட்டால் இந்த அகிலம் தாங்காது. ஆதலால் தயவு கூர்ந்து தங்களுடைய காமத்தை மோகத்தை நிறுத்தி கொள்ள வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வைத்தனர். இதை இவர்களுடைய தேவர்களுடைய கோரிக்கையை ஈசன் ஆமோதித்து காமத்திலிருந்து அந்த மோகத்திலிருந்து உமாதேவியிடத்திலிருந்து விலகி கொண்டார். விலகி கொண்ட பிறகு ஈசன் அடுத்தது ஒரு கேள்வியை கேட்கின்றார். என்னவென்றால், தேவாதி தேவர்களே, இப்பொழுது என்னுடைய இந்த அக்னி ஜுவாலை, அதாவது அவருடைய வீரியமானது அக்னி ஜுவாலையாக மாறிவிட்டது. இந்த அக்னியை யார் தாங்கிக் கொள்ளப் போகின்றீர்கள்? இப்பொழுது வெளிப்பட போகிறது, யார் தாங்கிக் கொள்ளப் போகின்றீர்கள் என்று முடிவு செய்து கொள்ளுங்கள் என்று கூறுகின்றார். உடனே பூமாதேவியிடம் சென்று கோரிக்கை வைத்து தாங்கிக் கொள்ளும்படி அவளிடத்திலே கோரிக்கை வைத்தவுடன் பூமாதேவியும் ஒப்புக்கொண்டார். ஈசனுடைய பரமேஸ்வரனுடைய அந்த வீரியத்தினுடைய அக்னி ஜுவாலையை பூமாதேவி தாங்கிக் கொண்டாள். வெளிப்பட்ட அந்த ஈசனுடைய அந்த உடலில் இருந்து வெளிப்பட்ட அந்த அக்னி ஜுவாலை, அந்த அக்னியானது பூமியிலே பூமாதேவி மூலமாக தாங்கிக் கொள்ளப்பட்டது. பிறகு, ஐயா பரமேஸ்வரா, தாங்கள் இனி மீண்டும் யோக நிலைக்கு சென்று தவம் செய்து மீண்டும் தங்களுடைய வீரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எடுத்து கூற, அதற்கும் சம்மதித்து இமயமலையை நோக்கி அவர் செல்லும்போது தவம் மேற்கொள்ள செல்லுகின்றார், செல்ல முற்பட்டார். அப்பொழுது உமாதேவிக்கு கோபம் வந்துவிட்டது.
தேவர்களை அழைத்தார். தேவாதி தேவர்களே, நான் என்னுடைய கருவிலே ஒரு குழந்தையை சுமந்து பெற்றெடுக்க நான் விரும்பினேன், அதை கெடுத்து விட்டீர்களே. பகவானை அவருடைய மோகத்திலிருந்து விடுபட செய்து விட்டீர்களே. இப்பொழுது அவருடைய வீரியமானது வீணாகி போய்விட்டது. ஆதலால் தங்களுக்கு நான் ஒரு சாபம் இடுகின்றேன். இனி தேவாதி தேவர்கள் எவருக்குமே வாரிசே பிறக்கக்கூடாது, இது என்னுடைய சாபம் என்று கூறிவிட்டு ஈசனுடன் அவரும் சென்று விட்டார். பிறகு அந்த அக்னி ஜுவாலையை ஈசனிடம் இருந்து வெளிப்பட்ட அந்த அக்னி ஜுவாலை அவருடைய வீரியமான ஜுவாலையாகப்பட்டதை பூமாதேவியால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஐயோஹோ தேவாதி தேவர்களே, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்று கூறுகின்றார். உடனே வாயு பகவானை அழைக்கின்றார்கள். வாயுவே, அந்த அக்னி உடன் உள்ளே அந்த ஜுவாலைக்குள்ளே நீ நுழைந்து அந்த பகவானுடைய ஜுவாலையை குளிர்ச்சிப்படுத்த வேண்டும். நீ காற்றாக வாயுவாக சென்று நுழைந்து கொள் என்று கூற வாயு பகவானும் நுழைந்து கொள்கின்றார். பிறகு அக்னி தேவனுக்கும் கோரிக்கை வைக்கப்பட்டது. அக்னி தேவனே, தாங்களும் எப்படியாவது இந்த ஜுவாலையை சற்று பூமாதேவி தாங்கும்படியாக செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். அதற்கு அக்னி தேவன் கூறுகின்றார், இதற்கு தேவாதி தேவர்களே, விண்ணுலகத்திலே தாங்கள் தானமாக பெற்ற கங்காதேவியை உடனே பூமிக்கு அழைத்து வாருங்கள். இந்த பூமியிலே அவள் மூன்றாக பிரிந்து இந்த பூமி முழுக்க அவள் மிக அற்புதமாக பாய வேண்டும். அதிலே இந்த ஜுவாலையை பெற்று அந்த ஜுவாலையை அக்னியோடு கங்காதேவியோடு தாங்கள் சேர்த்து விட்டால் போதும். பிறகு அந்த வீரியத்திலிருந்து ஒரு அழகான பாலகன் பிறப்பான் என்று அக்னி தேவன் கூற, உடனே தேவாதி தேவர்கள் அனைவரும் தாங்கள் பெற்று சென்ற கங்காதேவியை விண்ணுலகத்திலிருந்து பூலோகத்திற்கு மூன்றாக பாய அவர்கள் ஆணையிட பூமாதேவி மிகவும் குளிர்ச்சி அடைகின்றார். திரிபத்ரா என்ற நாமம் கொண்டு கங்கையாகப்பட்டவள் மிக அற்புதமாக வேகமாக அவளுடைய அந்த கங்கையுடைய நீரானது எப்படி சல சல சலவென்று அந்த சத்தமே விண்ணை பிளக்கின்ற அளவுக்கு பூமியை நோக்கி வருகின்றது. இதை பார்த்த உடனே அந்த அக்னி தேவன் பகவான் ஈசனுடைய அந்த வீரியத்தை கங்கையோடு அங்கே சேர்க்கின்றார். பிறகு அந்த கங்கையோடு சேர்த்த பிறகு மிக அற்புதமான ஈசனுடைய அந்த அக்னி ஜோலையிலிருந்து ஒரு அற்புதமான பாலகன், மிக அழகான பாலகன், இந்த உலகமே வியக்கின்ற அளவு அவனுடைய அழகு சிறப்பு இருந்தது. அதாவது அந்த அக்னி ஜோலை பிரகாசம் எப்படி இருக்கும், ஆயிரக்கணக்கான சூரியனுடைய பிரகாசம் எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது அந்த பாலகனுடைய முகத்தின் பிரகாசம். அழகாக பாலகன் பிறந்தான். அவனுக்கு உடனே கங்கையோடு அந்த பாலகன் பிறந்ததால் அந்த இடத்திலே மிக அற்புதமாக தேவாதி தேவர்கள் அனைவரும் பூமாலை பொழிந்தனர். அந்த குழந்தையை பாராட்டினர். அந்த குழந்தையை போற்றி பாராட்டி பூமாலை பொழுது அவனை வரவேற்றனர். பிறகு அங்கே கார்த்திகேயனான சுப்பிரமணியனான கந்தன், கடம்பன், கார்த்திகேயன், கந்தன், கார்த்திகேயன், சுப்பிரமணியன், ஆறுபடை வீடு கொண்ட திருமுருகன் மிக அற்புதமாக அங்கே அவதாரம் மேற்கொண்டார். பிறகு அவருடைய அவதாரம் அங்கே நிகழ்ந்த பிறகு கார்த்திகை பெண்களை ஒரு பெண்களை அழைக்கின்றார். அங்கே கார்த்திகை பெண்கள் எல்லாம் வருகின்றனர். அந்த குழந்தைக்கு தாய்ப்பாலை கொடுப்பதற்கு தேவர்கள் ஆணையிடுகின்றனர். பிறகு கார்த்திகை பெண்ணாகப்பட்ட ஒரு பெண்ணாகப்பட்டவள் எடுத்து பாலகனுக்கு அங்கே அவளுடைய அந்த சுரக்கின்ற பாலை, அந்த தாய்ப்பாலை பகவான் அந்த சுப்பிரமணியனுக்கு, கந்தனுக்கு, கார்த்திகேயனுக்கு அளிக்கின்றார். கார்த்திகை பெண் அங்கே அவருக்கு பால் ஊட்டியதால் கார்த்திகேயன் என்கின்ற நாமத்தை அவர்கள் சூட்டுகின்றனர் தேவர்கள். பிறகு அங்கே இருந்த மற்ற 5 பெண்களுக்குமே அந்த பாலாகப்பட்டது அவருடைய மார்பிலிருந்து சுரக்கின்றது. பிறகு அந்த ஐவருமே அந்த கார்த்திகேயனுக்கு பாலை ஊட்டுகின்றனர். பிறகு 5 முகமாக 6 முகமாக மிக அற்புதமாக அவனுடைய 6 முகமாக பிரிந்து 6 பெண்களிடமிருந்து அவன் பாலை மிக அற்புதமாக பருகினான். அவர்களே அவனை, அந்த கார்த்திகேயனை வளர்த்தனர். சில நாட்களே இந்த அற்புதம் நடந்தது. பிறகு உடனே பாலகனாக மாறிவிட்டான். தேவாதி தேவர்கள் அவனை அழைத்து விண்ண உலகத்திற்கு, கார்த்திகேயனுக்கு விண்ணு உலகத்திற்கு சேனா வீரனாக, படைத்தளபதியாக அவருக்கு முடிசூட்டி மகிழ்ந்தனர். பிறகு ஏற்கனவே பிறந்திருந்த தெய்வானை என்கின்ற இந்திரனுடைய மகளையும் அவருக்கு திருமணம் செய்து வைத்து மகிழ்ந்தனர். இதுவே கந்தனின் பிறப்பும் நிகழ்ந்தது. எப்படி பூலோகத்திற்கு கங்கையாகப்பட்டவள் மகாவிஷ்ணுவின் திருப்பாதத்திலிருந்து பிறந்த அந்த கங்கையாகப்பட்டவள் பூமிக்கு எப்படி வந்தாள் என்கின்ற வரலாறு சிறப்புகளையும் ராமா நீ அறிந்து கொண்டாயா என்று விஸ்வாமித்திரர் ராமனை கேட்க, ராமனும் அவருடைய விஸ்வாமித்திரருடைய திருவடிகளை தொட்டு வணங்கி, ஐயா மகரிஷி அவர்களே, இந்த அற்புதமான வரலாற்று காவியத்தை நாங்கள் கேட்டு அறிந்து கொண்டோம். கங்கையின் பிறப்பையும் அறிந்து கொண்டோம், அவளுடைய சிறப்பையும் அறிந்து கொண்டோம், கந்தனினுடைய சிறப்பும் அவனுடைய பிறப்பையும் அறிந்து கொண்டோம். பின்னாளிலே எப்பொழுதுமே இந்திர லோகத்திற்கு கார்த்திகேயன் என்ற நாமம் கொண்ட அந்த அற்புதமான ஆறுபடை வீடு கொண்ட திருமுருகன் இன்றும் படைத்தளபதியாக வீட்டிருக்கின்றான் என்பதே வரலாறு. இந்த வரலாற்றுக்கு ஒரு, அதாவது இந்த வரலாற்றுடைய நிகழ்வுகள் வால்மீகி இராமாயணத்திலே பகவான் ராமனை மிதிலைக்கு அழைத்து செல்வதற்கு முன்பு கங்கை நதியிலே அவர்கள் தங்கும்போது விஸ்வாமித்தருடைய நாவினால் இந்த வரலாற்று சிறப்புகளை சொன்னார். இதற்கு சாட்சி வால்மீகி இராமாயணமே என்று இந்த அடியன் சொல்லி இந்த அரிய வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். சுபமங்களம், சுபமஸ்து.